வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் செய்யும் அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் மஹாளயபக்ஷம் பத்தாம் நாள் தர்ப்பண சங்கல்ப மந்திரமானது இதிலே சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த சங்கல்ப வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தர்ப்பணம் செய்யும் பொழுது கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். மஹாளயபக்ஷம் பத்தாம் நாள் தர்ப்பணம் சங்கல்பம் பற்றிய முழு விளக்கம். அமாவாசை தர்ப்பணத்தில் ஒரு கூர்ச்சம் வைத்து தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் இரண்டு கூர்ச்சம் வைத்தும், இரண்டு கூர்ச்சம் வைத்து தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் மூன்று கூர்ச்சம் வைத்தும் தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், மகாலயபக்ஷத்தில் காருண்ய புத்திருக்களுக்காக தனியாகத்தான் ஒரு கூர்ச்சத்தை வைத்து தர்ம கூர்ச்சம் வைத்துதான் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் பதிவிடுகின்றோம். ஆச்சம்யா அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவ நாராயண மாதவ கோவிந்தா விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேச பத்மநாப தாமோதரா. பவித்திரம் திருத்வா, பவித்திரத்தை வந்து மூணு புல் உள்ள பவித்திரம் வலது கையில் மோதிர விரலில் போட்டுங்கோ. போட்டுட்டு மூணு கட்டப்புல் எடுத்துங்கோ. அதை எடுத்து காலங்கீழ போட்டுங்கோ. தர்வேஷ்வாசீனா காலங்கீழ போட்டுட்டு கையலம்புங்கோ. அபாவு ஸ்புரஸ்யா கையலம்பிட்டு மறுபடியும் மூணு கட்டப்புல் எடுத்துங்கோ. பவித்திரம் இருக்கக்கூடிய வரலில் வந்து அந்த மூணு கட்டப்புள்ளியும் இடிக்கிங்கோ. இடிக்கின்ட்டு சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தையே. ஓம் பூ பூர்பவஸ்வரோ மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர, அதாவது ஸ்மார்த்தாளாக இருக்கிறவா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம், வைஷ்ணவாளாக இருக்கிறவா ஸ்ரீ பகவதாஜ்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். ஓம் அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்ய அப்யந்தரஹ சுச்சிஹ மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வ்யபோகதி ந சம்சயः. ஸ்ரீராம ராம ராம திதிர்விஷ்ணுः ததா வாரः நக்ஷத்ரம் விஷ்ணுரேவேச்ச யோக்யச்ச கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீகோவிந்த கோவிந்த கோவிந்த. அத்ய ஸ்ரீபகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோ ராஜ்ஞயா பிரவர்த்த மானஸ்ய அத்ய பிரம்மணः துதிய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டா விகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரியே வியபஹாரியே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசூநாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷ ருதௌ பாத்திரபதமாசே, பாத்திரபத மாசம்னு சொல்லலாம், இல்லைன்னா கன்யா மாசே கிருஷ்ணபக்ஷே ஏகாதஸ்யாம் புண்ணியதிதௌ வாசரः வாசரஸ்து சௌமியவாசர யுக்தாயாம் கார்த்தால பத்து மணி வரைக்கும் புனர்வசூ நட்சத்திரே யுக்தாயாம் பத்து மணிக்கு மேலே பண்ணுறவா தர்ப்பணம் பண்ணுறவா புஷ்ய நட்சத்திரே யுக்தாயாம் விஷ்ணுயோக விஷ்ணுகரண ஏவம் குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் ஏகாதசியாம் புண்ணியதிதௌ. உங்களோட பூனலை வந்து பிராச்சீனாவீத்தமாக போட்டுங்கோ, இடமாக போட்டுக்குங்கோ. போட்டுட்டு உங்கள் தகப்பனார் வழி கோத்திரம் அதை சொல்லிக்கிங்கோ. வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். இப்போ வந்து அம்மா இல்லை அப்பா இருக்கா அப்படின்றவ பிதாமக பிது பிதாமக பிது பிரபிதாமகானாம் அப்படின்னு சொல்லிங்கோ. மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம், தகப்பனார் தவறிட்டார் தாயார் இருக்கா அப்படின்றவா பிதாமகி பிது பிதாமகி பிது பிரபிதாமகீனாம். இப்போ அம்மாவாத்து வழி கோத்திரத்தை சொல்லிங்கோ. வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் சபத்னீக மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம் தத்தத் கோத்ராணாம் தத்தத் சர்மணாம் வசு வசு ஸ்வரூபானாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய அ வசிஷ்டானாம் சர்வேஷாம் காருண்ய பித்ருணாம் அக்ஷய்ய திருப்தியர்த்தம் கன்யாகதே சவிதரி ஆஷாட்யாதி பஞ்சமாபவ பக்ஷ பிரயுக்த சக்ருத் மகாலய புண்ணியகாலே பக்ஷ மகாலயேஷு மத்தியே அத்யதின பிரயுக்த. இன்றைக்கி வந்து மகாலய சிரார்த்தம் பண்ணுறவா மகாலய சிரார்த்தம்னு சொல்லிக்கிங்கோ. மகாலய சிரார்த்தம் பண்ணாதான் நித்தியபடி தர்ப்பணம் பண்ணக்கூடியவா. இவா சிரார்த்தத்தை முடிச்சுட்டு தர்ப்பணத்தை தர்ப்பணத்துக்கும் சிரார்த்தம் தர்ப்பணம் ரெண்டும் ஒரே சங்கல்பந்தான். உங்களுக்கு தர்ப்பணம் பண்ணுற அவாளும் சொல்லிக்கணும்.
மகாலய பக்ஷ புண்ணியகாலே காவேரி தீரே தர்ஷஸ்ரார்த்த திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விரலில் வந்து வச்சுட்டுருக்கல மூணு கட்டைப்புல், அந்த மூணு கட்டைப்புள்ளியும் எடுத்து அப்படியே உங்கள் வலதுகை பக்கமாக தெற்கு பக்கமாக போட்டுருங்கோ. போட்டுட்டு பூனலை உபவீதமாக போட்டுங்கோ, ஜலம் தொட்டுங்கோ. அபாவு பஸ்பிரஸ்யா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா அந்த மூணு கட்டைப்புள்ளிங்க போட்டுருன்னா இதை எடுத்து இடது பக்கமாக இருக்கோ வடக்கு பக்கமாக எடுத்து போட்டு மறுபடியும் கை அலம்பிங்கோ. அபாவு பஸ்பிரஸ்யா. பூனலை வந்து இப்போ மறுபடியும் பிராச்சீனாவீதமாக போட்டுங்கோ. இடம் போட்டுண்டு அமாவாசை தர்ப்பணம் எப்படியெல்லாம் அவாகனம் பண்ணுவேளோ பித்திருக்க பித்திருக்களுக்கும் மாத்திரு வர்க்கத்துக்கும் அதெல்லாம் பண்ணிவிட்டு தர்ப்பணத்தை முடிச்சுட்டு இந்த காருண்ய பித்திருக்களுக்கு இருக்கக்கூடிய தர்ப்பண மந்திரம் தத்தத் கோத்ராணே தத்தத் சர்மணாக வசு வசு ஸ்வரூபாணே பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய ஆவசிஷ்டானே சர்வாணே காருண்ய சர்வேஷாம் காருண்ய பித்ருண ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னுட்டு மூணு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லி தர்ப்பணம் பண்ணணும் காருண்ய பித்ருக்களுக்கு. மஹாளயபக்ஷம் தர்ப்பண மந்திரம், பிரம்மயஜ மந்திரம் இதையெல்லாம் வந்து அடியனுடைய வாட்ஸ்அப் எண் அலைபேசி எண் வந்து ஏழு மூன்று ஏழு மூன்று நான்கு மூன்று ஒன்று நான்கு மூன்று ஒன்று, ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஐந்து ஒன்பது ஆறு நான்கு இந்த எண்களிலே வாட்ஸ்அப்பிலே ஸ்டேட்டஸிலே சென்று பார்த்து கொள்ளலாம். அதேபோல் அடியனுடைய முகநூல் ஃபேஸ்புக் அதில் வந்து ராமச்சந்திரன் நட்ராஜன் இருக்கும். ப்ரொஃபைல் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ராமபிரானுடைய ஃபோட்டோவானது இருக்கும். அதை தேர்ந்தெடுத்து ஃபேஸ்புக்லேயும் தர்ப்பண மந்திரமும் பிரம்மயஜ மந்திரமும் போட்டிருக்கேன். அதை பார்த்தும் தாங்கள் எல்லாரும் கடைபிடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.